நாம் எதை நோக்கி ஆட வேண்டும் என்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை வழி நடத்துகின்றார் என்பதனை பார்ப்போம். உன்னற்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொலிந்திருந்த மாமறையோன் தன்புகளே பன்னி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என் அத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னத்த பொன்மலையூர் பொன்னேசல் ஆடாமோ. உன்னற்கு அரிய திரு உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கை அனுபவம் வந்து நினைத்தற்கும் சிந்திப்பதற்கும் அரியது. அந்த அனுபவம் இறைவனாக பார்த்து ஒரு பிச்சை போட்டால் தான் நமக்கு உண்டு. நாமளாக பார்த்து அதை இது அப்படியா அது அப்படியா. இப்போ எல்லாருக்கும் குண்டலினி ஆற்றல் ஒரு எதேதோ எல்லாரும் நினைக்கிறாங்க. எனக்கு நெற்றிக்கண் திறந்துருது, குண்டலினி ஆற்றல் திறந்துருது, எடைகளை பிங்களை தியானங்கக்கூடிய சொல்லு, அது எல்லாம் எல்லாரும் சொல்கிறோம் நம்ம. ஆனால் அதை அனுபவப்படும் போது எப்படி இருக்கும்? உன்னற்கு அரியதிரு உத்தரகோசமங்கை. அது நினச்சே பார்க்க முடியாது கண்ணுங்களா. அந்த அந்த இடத்துல வந்து அதை சொல்லணும்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து சொல்லிறந்து நின்றதுண்மை, அது சொல்லவே முடியலை. அப்படிப்பட்ட அனுபவம் அது. அதை சொல்கிறார், உன்னற்கு அரியதிரு உத்தரகோசமங்கை. அதை நினச்சி பார்க்க முடியாத அருள் அனுபவம் பெற்றி, ஏன்னா பேரண்ட நாயகனையே நமது உடலுக்குள்ளும் நமது உணர்வுக்குள்ளும் கொண்டு வரக்கூடிய மிக பெரும் கருணை அது. அதுக்கு சாதாரணமாக ஒரு காசு பணம் சம்பாதிக்க, ஒரு வீடு வாங்க, ஒரு கார் வாங்க நம்ம எவ்வளோ அல்லாடுதோம். இது என்ன அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் இயக்கும் ஆற்றல் நமக்குள்ள புகுதுன்னா அது சாதாரண விஷயமா நீங்க நினைச்சு பாருங்களேன். அதை சொல்றாரு, உன்னற்கு அரியதிரு உத்தர கோசமங்கை மன்னி பொலிந்திருந்த மாமறையோன் தன்புகளை. இந்த உத்தரகோசமங்கையில அருள் அனுபவமாக மன்னி பொலிந்து இருந்த அருள் அனுபவமாக இருந்தான் பாருங்க. அவனுடைய சீர்பாடி நம்ம வந்து மன்னி பொலிந்து அதோடு அதோடு நம்ம எதெல்லாம் எதோடெல்லாம் நம்ம வந்து உறவு வச்சிருக்கிறோம். பொண்ணோடு உறவு உறவு வச்சிருக்கிறோம், பொருளோடு உறவு வச்சிருக்கிறோம், ஏன் அருளோடு உறவு வைக்க மறந்துட்டோமே. அதை அவர் சொல்றாரு, உன்னற்கரிய நீங்க எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா குழந்தைங்களா, அங்கே வாங்கடா கண்ணு அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு மன்னி பொலிந்து இருந்த மாமரையோன் தன்புகளையே பண்ணி பணிந்து இறைஞ்ச அந்த அருள் அனுபவம் தந்தான் பார்த்தீங்களா. அவனுடைய மாமறையோன் தன்புகளே, அவனுடைய அருட்புகளை எல்லாம் அவன் நம் உடலுக்குள்ள வேதித்து நம்மை தன் கருணை வெள்ளத்து அழித்து வித்தான் பாருங்க. வெள்ளம் வந்து எல்லா அழுக்குகளையும் அடிச்சுட்டு ஓடக்கூடியது. இது பரவழி வெள்ளம் பாருங்க. அந்த பரஞான வெள்ளம் வந்து நமக்கு உள்ள உள்ள துரிசு நம்மகிட்ட இருந்த கள்ளம் கரியம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் அது மட்டும் நிலச்சி நிற்கும் பாருங்க. அதை நினச்சி பார்த்து மாமரையோன் தன்புகளே பண்ணி பணிந்து இறஞ்ச, அதை மீண்டும் மீண்டும் நினச்சி பாருங்க. ஏம்மா நேற்று கொடுத்தான் கொடுத்தா மாதிரி இருந்துச்சுமா, அதை நாங்கள் பிடிச்சோமா பிடிக்கலையான்னு தெரியல, அதை எப்படிம்மா நினச்சி பார்க்கறது. எப்பா கொஞ்சம் நேற்றுக்கு போட்ட முதலீட்டுக்கு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா லாபம் கிடச்சிருக்குன்னொடனே இன்னும் ஐயாயிரம் ரூபா இன்னும் ஐயாயிரம் இன்னும் எப்படி உழைக்கிறீங்கப்பா, எப்படி அதை அதை பிடிச்சிக்கிட்டே தொங்குறீங்க, இதை இன்னும் வந்து எலாபரேட் பண்ண முடியுமா, இதை இன்னும் கொஞ்சம் நம்ம விஸ்தீர்ணம் பண்ண முடியுமா, அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. இந்த அருள் அனுபவம் வந்து இந்திர ஞாலம் போல வந்தருளி அப்படின்னா அது தோன்றி மறையக்கூடியது தான். அதை நிரந்தரமாக பற்றுவதற்கு நம்ம என்ன முயற்சி எடுத்துட்டோம்? அவன் கருணையால் நம்மளை வந்து இந்த திருவாசக சிந்தனையில கொடுத்துருக்குறான். நம்மளாம் வந்து இதை பற்ற முடியும்னு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க. பண்ணி பணிந்து இறைஞ்ச, மீண்டும் மீண்டும் நினச்சி நினச்சி பார்த்து அதையே நீங்கள் போற்றுங்க தங்கங்களா. பண்ணி பணிந்திரஞ்ச, அப்படி இறைஞ்சினா என்னம்மா கிடைக்கும்? பாவங்கள் பற்றரிப்பான். நம்மளுடைய மனமாசு மலமாசு நீக்கி நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் நீக்கி பாவங்கள் பற்றறுப்பான். அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல். அன்னப்பறவைக்கு மேலே மயில் எப்படிமா ஆடும்? அன்னம் ஹம்ச மந்திரங்கக்கூடிய வாசியை அந்த சுழுமுனை நாடி வழியாக ஏறித்தானே இப்போ உத்தரகோச மங்கைக்கு வந்திருக்கிறோம். வீணாதண்டில் அது பயணித்து உத்தரகோச மங்கையில் நிற்கி அது அன்னம், அது கார காற்று ஹம்ச மந்திரத்தின் மூலமாக அது வரக்கூடியது. அப்போ அங்கே வந்துட்டோம். அதை பண்ணி பணிந்து இறைஞ்ச, அதை பண்ண வேண்டும், பணுவ வேண்டும், பணிய வேண்டும், இறைஞ்ச வேண்டும். அப்படி செஞ்சால் பாவங்கள் பற்றறுத்து அன்னத்தின் மேலேறி. இதெல்லாம் எல்லா துருசுகளும் நீங்கின பிறகுதான் இந்த வீணாதண்டில் இந்த அருள் அனுபவம் ஓடும். சித்தரின் நாடியில் ஓடுறதை நம்ம உணர முடியும். அது அங்கே தான் இருக்குது, நமக்கு அதை உணர தெரியல, அதை பிடிக்க தெரியல. ஸோ அரிசி வாங்கி வச்சுட்டோம் வீட்டில், அரிசி அரிசி பானைக்குள்ளேயே தான் இருக்கும். அதை நம்ம எடுத்து கிளஞ்சி சோ உலை கூட்டி சோறாக்குனா தானே நமக்கு வரும். இப்போ அது அங்கே இருக்குது. நீ என்ன செய்கிற? அன்னத்தின் மீதேறி ஹம்ச மந்திரத்தை ஓட்டினேன்னா, நான் இவ்வளோ சொல்கிறேனேப்பா, உத்தரகோச மங்கையை பண்ணி பணிந்து இறைஞ்சினால் பாவங்கள் பற்றறுப்பான்னு நான் இவ்வளோ சொல்லமுல தங்கன்னு என்ன முயற்சி பண்ண பண்ணு அப்படின்னு சொல்றார். அன்னத்தின் மீதேறி ஆடும் அணிமயில் போல். அதுக்கு மேலே போனால் என்ன கிடைக்கும்? மயில் ஒளிவண்ணமான அந்த பேரண்ட நாயகனை நாம் பற்றி கொள்ளலாம். இதை தான் இவர் சொல்றார். வானத்தின் மீதேறி மீது ஒரு மயிலாடக் கண்டேன், மயில் குயிலாச்சிதடி அக்கச்சி.
அப்போ அந்த நாத பிரம்மத்தையும் அந்த ஒளி பிரம்மத்தையும் நாம் தரிசிக்கலாம். அதை சொல்றார், அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என் அத்தன் என்னையும் ஆட்கொண்டான். அந்த அருள் அனுபவம் கொடுத்து என்னை ஆட்கொண்டான். அப்போ தன்னை தந்து என்னை கொண்டு அவனுக்கு நாம் என்ன கைமாறி செஞ்சோம்? அழுக்கான நம்மளை கொண்டுட்டான். அவன் வந்து ஒளிவண்ண திருமேனி, நாம் வந்து கறிக்கட்டை, அவன் வந்து சந்தனக்கட்டை. அதை தந்து நம்மளை ஆட்கொள்கிற அவனுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? என் அத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி. அவனை இவ்வளவு அருள் அனுபவம் தந்தான் பாருங்க. அவன் தந்த அந்த எழில், எழில்னா அழகு, இந்த இடத்துல அழகுன்னு சொல்லக்கூடாது, அவனுடைய அற்புதமான அருங்கருணையை பாடி இவ்வளவு செஞ்சிருக்கான் பாரு. வீணாதண்டில் இவ்வளவு பயணிச்சிட்டு பாரு, உத்தரகோசமங்கையில் எப்படி இருந்தது பாரு, சிறுநடு சிற்றம்பலத்தில் எப்படி இருந்தது பாரு, அப்புறம் அதை கடந்து எப்படி இருந்துச்சு பத்தியா எழில் பாடி. இதையெல்லாம் நினச்சி நினச்சி பாடி என் அத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பொன்முளையூர் பொன்னூசல் ஆடாமோ. அப்போ பெண்களை நீங்கள் பொன்னூசல் ஆடுங்கள். ஏன் நம்மளுடைய அத்தன் எழில் பாடி அவனுடைய புகழை பாடி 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 செய்யுங்க. அவன் அன்னத்தின் மீதேறி ஆடும் அணிமயில் போல். அன்னப்பறவைக்கு மேலே அணிமயில் ஆடிச்சுன்னா எப்படி இருக்கும்? அன்னப்பறவை வெள்ளை வெளேர்னு இருக்கும். நம்ம வீணாதண்டில் ஏறும் ஒளி வந்து அப்படியே உருக்கி எடுத்த வெள்ளி மாதிரி பல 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 பலன்னு இருக்கும். அதை கடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், அன்னத்தின் மீதேறி அணிமயில். அதுக்கு மேலே போனீங்கன்னா வண்ண வண்ண கோலங்களாக சிறுநடு சிற்றம்பலத்தில் பார்க்கலாம். அதுக்கு மேலே போனால் வாக்கிறந்து மௌனமாகி பேசா அனுபூதி பிறந்தது வேணும். அதுக்கு மேலே ஒன்றுமே சொல்லுறதுக்கு இல்லை. சொல்லிறந்து நின்றதுண்மை, அது அவ்வளோதான். அது அப்படி மாதிரி ஒரு அருள் அனுபவம் இருக்குது. அதை பாடி பரவுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம் இந்த மௌன மௌனத்தில் கரைவதற்காக வேண்டி அவர் எத் எத்தனையோ வழியிலெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம அவர் பின்னால் போவோமே, நாமும் இந்த அருள் அனுபவத்தை பண்ணி பணிந்து இறைஞ்சி மன்னி பொலிந்திருந்த மாமரையோன் தன் புகழையே பாடி நாம் இது மாதிரி அருள் அனுபவத்தில் மூழ்குவோம் அப்படின்னு கேட்டுட்டு இன்றைய பதிவு இது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.